ஈதல் சகப்பிணைப்பு உருவாதல். ஈதல் சகப்பிணைப்பு உருவாதல் அப்படின்னா, சகப்பிணைப்புனா என்ன? இரண்டு அணுக்கள் பிணைப்புல ஈடுபடுது, இரண்டுமே எலக்ட்ரான்களை கொடுத்து பங்கீடு செய்து அந்த பிணைப்புல ஈடுபட்டு சேர்மத்தை உருவாக்குது. அந்த மாதிரி உருவாச்சுன்னா அது சகப்பிணைப்பு. அப்படி இல்லாம பிணைப்பில் ஈடுபட தேவையான எலக்ட்ரான்களை ஒரு அணு மட்டும் கொடுத்து அது மற்றொரு அணுவோடு தன்னுடைய எலக்ட்ரானை பங்கீடு செய்து கொண்டால் அங்கு உருவாவது ஈதல் சகப்பிணைப்பு. அதாவது பிணைப்புக்கு தேவையான எலக்ட்ரான்களை ஒரு அணு மட்டுமே வழங்கி பிணைப்பை உருவாக்குவது ஈதல் சகப்பிணைப்பு. இந்த இடத்துல வழங்கப்படுகின்ற எலக்ட்ரான்களுக்கு பேரு தனி இரட்டை எலக்ட்ரான்கள். இந்த தனி இரட்டை எலக்ட்ரான்களை கொடுக்கின்ற அணு ஈனி அணு, அதை ஏற்றுக்கொள்கின்ற அணு ஏற்பி அணு. இங்க ஈனி அணுவிலிருந்து ஏற்பி அணுவினை நோக்கி அந்த தனி இரட்டை எலக்ட்ரான்கள் போகுதுன்னு காட்டுறதுக்காக நாம அம்புக்குறி மூலம் அதை குறிச்சு காட்டணும். ஈதல் சகப்பிணைப்பு எப்படி உருவாகுது? ஏ அப்படின்னு ஒரு அணு இருக்கு, அதுல தனி இரட்டை எலக்ட்ரான்கள் இருக்கு. அது பி அப்படிங்கிற அணுவுல 6 எலக்ட்ரான்கள் இருக்கு. இந்த தனி இரட்டை எலக்ட்ரான்கள் வரும் பொழுது நமக்கு இங்க சேர்மம் உருவாகும். அப்படி சேர்மம் உருவாகிறதுக்காக இந்த ஏ ஆனது பிணைப்பை ஏற்படுத்த தன்னுடைய தனி இரட்டை எலக்ட்ரான்களை கொடுத்து அந்த பிங்கிற அணுவோடு பங்கீடு செய்து புதிய சேர்மத்தை உருவாக்குது. இந்த இடத்துல உருவாவதற்கு, பிணைப்பு உருவாவதற்கு தேவையான எலக்ட்ரான்களை கொடுத்து அதே சமயம் இங்க பிணைப்பை உருவாக்கிக்கிட்டதுனால இந்த பிணைப்பு ஈதல் சகப்பிணைப்புன்னு சொல்லப்படுது. ஏ கொடுத்ததுனால ஏ ஆனது ஈனி அணு, பி பெற்றுக்கொண்டதுனால பி ஆனது ஏற்பி அணு. அது மட்டும் இல்லாம ஏயிலிருந்து பியை நோக்கி அந்த எலக்ட்ரான் போயிருக்கு அப்படிங்கிறத நாம இந்த அம்புக்குறி மூலம் சொல்லணும். NH3 BF3 உருவாகிறது ஒரு ஈதல் சகப்பிணைப்பு அப்படின்னு சொல்லி நாம புரிஞ்சுக்கணும். அமோனியா போரான் ட்ரைஃப்ளூரைடு அப்படிங்கிற மூலக்கூறு உருவாகிறத நம்ம பார்க்கலாம். இந்த அமோனியாவுல பார்த்தோம்னா ஒரு நைட்ரஜனும் 3 ஹைட்ரஜனும் இருக்கு. நைட்ரஜனை சுத்தி 5 எலக்ட்ரான்கள் இருக்கு. இணைதிறன் கூட்டுல 5 எலக்ட்ரான்கள் இருக்கு. இந்த 5 எலக்ட்ரான்களை 3 எலக்ட்ரான்களை 3 ஹைட்ரஜனோடு தனித்தனியாக சக பிணைப்புல ஈடுபட்டு இது நைட்ரஜனினுடைய இறுதி வட்ட பாதையை இது முழுமைப்படுத்தி கொண்டது. அப்ப பிணைப்புல ஈடுபடாத எலக்ட்ரான்கள் எத்தனை இருக்கு? 2 எலக்ட்ரான்கள் இருக்கு. இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடு எடுத்துக்கிட்டீங்கன்னா போரான் ட்ரைஃப்ளூரைடுமே வந்து நமக்கு ஒரு சக பிணைப்பு சேர்மம். போரானை பொறுத்தவரையிலையும் அதுல 5 எலக்ட்ரான் இருக்கு. அதனுடைய இறுதி கூட்டுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3 எலக்ட்ரான்கள் இருக்கும். இறுதி கூட்டுல எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கு? 3 எலக்ட்ரான்கள் இருக்கு. அது அந்த 3 எலக்ட்ரான்களை 3 போரானோடு பிணைப்புல ஈடுபடுத்தி கொண்டது. அப்படி 3 போரானோடு பிணைப்புல ஈடுபடுத்தி கொண்டு பகுதி நிரப்பப்பட்ட ஒரு சேர்ம அமைப்பை பெற்றிருக்கும். அப்போ இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடு ஆனது நிரம்புறதுக்கு இன்னும் எவ்வளவு எலக்ட்ரான் தேவைப்படுது? ஆல்ரெடி இதனுடைய இறுதி கூட்டுல 3 எலக்ட்ரான் இருக்கு. இது ஒரு ஒரு எலக்ட்ரான புளூரினோடு பங்கீடு செஞ்சுக்கிச்சு. அப்போ பங்கீடு செஞ்சது 3, இங்கேயே இருக்கிறது 3, மொத்தமா எத்தனை எலக்ட்ரான் ஆகி போச்சு? 6 எலக்ட்ரான் ஆயிருச்சு. அப்ப இறுதி வட்டப்பாதை நிரம்புறதுக்கு இன்னும் 2 எலக்ட்ரான் தேவைப்படுது. அப்போ இந்த இறுதி வட்டப்பாதை நிரம்ப தேவையான 2 எலக்ட்ரானையும் இந்த NH3ங்கிற அமோனியா சேர்மமே வழங்குது. அப்போ அப்படி கொடுத்து இங்க பிணைப்பை உருவாக்கிக்குச்சு. அப்படி கொடுத்து எங்கிருந்து கொடுக்குது? அமோனியாவிலிருந்து இரட்டை எலக்ட்ரான்களானது BF3க்கு கொடுக்கப்படுது. கொடுக்கப்பட்டு இந்த பிணைப்பு உருவாக்கிக்குச்சு. இங்க ஒரு இணைப்புக்கு தேவையான பிணைப்புக்கு தேவையான எலக்ட்ரான்களை ஒரே ஒரு அணுவே வழங்கி பிணைப்ப சக பிணைப்பை ஏற்படுத்திக்கிச்சுன்னா அந்த சேர்மம், அதாவது பங்கீடு செஞ்சுக்கிச்சுன்னா அந்த சேர்மம் ஈதல் சகப்பிணைப்பு சேர்மம்னு சொல்லப்படுது. இங்க எது கொடுத்துச்சு? அமோனியா கொடுத்துச்சு. அமோனியாவானது ஈனி மூலக்கூறா இருக்கு. எது ஏற்றுக்கொண்டது? BF3 ஏற்றுக்கொண்டது. அது ஏற்பி மூலக்கூறாக இந்த சேர்மத்துல இருக்கு. அம்புக்குறி அமோனியாவிலிருந்து தனித்து இரட்டை எலக்ட்ரான் போரான் நோக்கி போச்சு அப்படின்னு சொல்லுது. சகப்பிணைப்பு சேர்மம், ஈதல் சகப்பிணைப்பு சேர்மங்களுக்கு சில பண்புகள் இருக்கு. இது இயற்பியல் நிலையை பொறுத்தவரையிலையும் திண்ம, திரவ, வாயு போன்ற 3 நிலைகளிலும் காணப்படுது. மின் கடத்து திறனானது இது அரிதில் கடத்திகள், பொதுவாக அயனிகள் இல்லாததுனால மின்சாரத்தை கடத்துறதே இல்லை, அல்லது மிக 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 குறைவான அளவு கடத்தலாம். உருகு நிலையை பொறுத்தவரையிலையும் இந்த ஈதல் சகப்பிணைப்பு சேர்மங்களினுடைய உருகு நிலையும் கொதிநிலையும் சகப்பிணைப்பு சேர்மங்களை விட அதிகமா இருக்கு. அதே சமயம் அயனி சேர்மங்களை விட குறைவா இருக்கு. கரைதிறனை பொறுத்தவரையிலையும் இது முனைவுள்ள கரைப்பான்கள்ல கரையறது இல்ல, நீர்ல எல்லாம் கரையறது இல்ல. ஆனா முனைவற்ற கரைப்பான்களான பென்சீன், டொலுவின், கார்பன் டெட்ரா குளோரைட்ல கரையுது. இந்த சேர்மங்களினுடைய வினைபடுதிறனானது மெதுவாக இருக்கு.
ஆக்சிஜனேற்றம், ஒடுக்கம் மற்றும் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகள். ஃபர்ஸ்ட்டுங்க ஆக்சிஜனேற்றம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு வேதி வினையில ஆக்சிஜன் சேர்க்கப்படுதலோ, ஹைட்ரஜன் நீக்கப்படுதலோ அல்லது எலக்ட்ரான்கள் நீக்கப்படுதலோ அந்த நிகழும் போது அந்த வினை ஆக்சிஜனேற்றம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆக்சிஜனேற்றம் ஆக்சிஜன் ஒடுக்கத்தை நாம நிறைய இடத்துல பார்க்கலாம். ஆக்சிஜன் ஏற்றத்துக்கு இரும்பு துருப்பிடிக்கிறது. ஒரு பழத்தை வெட்டி வச்சோம்னா பழத்துக்கு மேல, ஒரு ஆப்பிளை வெட்டி வச்சோம்னா ஆப்பிளுக்கு மேல பழுப்பு கலர் வருது இல்லைங்களா, அது எல்லாமே வந்து ஆக்சிஜன் ஏற்ற வினையில சொல்லப்படுது. அதாவதுங்க மெக்னீசியம் இருக்கு, மெக்னீசியத்தோட ஆக்சிஜன் சேருது, ஆக்சிஜன் சேர்ந்து மெக்னீசியம் ஆக்சைடு உருவாகுது. அப்போ இதோட ஆக்சிஜன் சேர்க்கப்பட்டதுனால இது ஆக்சிஜன் ஏற்ற வினை. அடுத்து பாருங்க, கால்சியம் ஹைட்ரைடு இருக்கு. இங்க கால்சியம் தனியாவும் ஹைட்ரஜன் தனியாவும் பிரிக்கப்பட்டுருச்சு. அப்ப இந்த சேர்மத்திலிருந்து ஹைட்ரஜன் நீக்கப்பட்டுருச்சு. இது ஒரு ஆக்சிஜன் ஏற்ற வினை. இந்த Fe2+ அப்படின்னு சொல்லி இரும்பு 2+ இருக்கு. இந்த இரும்பு 2+ல இருந்து மேலும் ஒரு எலக்ட்ரான் நீக்கப்படும் பொழுது அது இரும்பு 3+ஆ மாறுது. E- இங்க ஒரு எலக்ட்ரான் நீக்கப்பட்டதுனால ஒரு நேர்மின் தன்மை கூடி இது வந்து இரும்பு 3+ஆ மாறிடுச்சு. எலக்ட்ரான் நீக்கப்படுதல் ஒரு ஆக்சிஜன் ஏற்ற வினை. ஒடுக்கம் அப்படின்னா ஒரு வேதிவினையில ஹைட்ரஜன் சேர்க்கப்படுதலோ ஆக்சிஜன் நீக்கப்படுதலோ எலக்ட்ரான் ஏற்கப்படுதலோ நிகழும் போது அந்த வினை ஒடுக்கம் எனப்படுகிறது. இங்க பார்த்தோம்னா சோடியம் இருக்கு, சோடியத்தோடு ஹைட்ரஜன் சேர்ந்து சோடியம் ஹைட்ரைடு அப்படிங்கிற சேர்மம் வந்துருச்சு. ஹைட்ரஜன் சேர்க்கப்பட்டதுனால இது ஒடுக்க வினை. அதே காப்பர் ஆக்சைடு இது ஹைட்ரஜனோடு வினை புரியும் பொழுது இந்த ஹைட்ரஜன் ஆனது இந்த காப்பர் ஆக்சைடில் இருந்து ஆக்சிஜன் நீக்கப்படுது. அப்போ இங்க காப்பர் மட்டும் வந்துருச்சு. இது ஒரு ஒடுக்க வினை. Fe3+ ஓடு எலக்ட்ரான் சேர்ந்து Fe2+ வந்துச்சுன்னா அதுவும் எலக்ட்ரான் சேர்க்கப்பட்ட ஒடுக்க வினை அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகள் பொதுவா ஒரே நேரத்துல நடைபெறும். ஒரு வினைபடும் பொருள் ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சா இன்னொரு வினைபடும் பொருள் ஒடுக்கம் அடையும். இங்க ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. பிபி ஆக்சைடு let ஆக்சைடுன்னு அர்த்தம். அப்போ காரிய ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. காரிய ஆக்சைடு கார்பனோடு வினை புரியும் பொழுது காரிய ஆக்சைடிலிருந்து ஆக்சிஜன் வெளியில போயிருச்சு. ஆக்சிஜன் நீக்கப்பட்டா அது என்ன வினைன்னு சொல்லி படிச்சிருக்கிறோம்? ஒடுக்க வினை. அப்ப இங்க ஒடுக்க வினை ஏற்பட்டு காரியம் மட்டும் தனியா கிடைச்சிருச்சு. வெளிவான ஆக்சிஜன் ஆனது கார்பனோடு சேர்ந்துருச்சு. ஆக்சிஜன் சேர்ந்தா அது என்ன வினை? ஆக்சிஜன் ஏற்ற வினை. அப்ப இங்க ஒடுக்க வினையும் நடந்துருச்சு, ஆக்சிஜனேற்ற வினையும் நடந்துருச்சு. இப்படி ரெண்டு வினையும் ஒரே நேரத்துல நடக்கும். பாருங்க, ஆக்சிஜனேற்றம் அப்படின்னா ஆக்சிஜனை சேர்த்தல், ஹைட்ரஜனை நீக்குதல், எலக்ட்ரானை இழத்தல். ஒடுக்கம் அப்படின்னா ஹைட்ரஜனை சேர்த்தல், ஆக்சிஜனை நீக்குதல், எலக்ட்ரானை ஏற்றல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆக்சிஜனேற்றி மற்றும் ஒடுக்கிகள், அதாவது மற்ற பொருள்களை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யும் பொருள்கள் ஆக்சிஜனேற்றிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இது எலக்ட்ரான்களை வேற பக்கத்துல இருந்து வாங்கி கொள்றதுனால இது எலக்ட்ரான் ஏற்பிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. எடுத்துக்காட்டு H2O2, MnO4-, CrO3, Cr2O7 2- இது எல்லாமே ஆக்சிஜனேற்றிகள். மற்ற பொருள்களை ஒடுக்கம் அடைய செய்யும் பொருள்கள் ஒடுக்கிகள். இது எலக்ட்ரானை வழங்குறதுனால இதுக்கு எலக்ட்ரான் ஈனிகள் அப்படின்னு பேர் இருக்கு. எதெல்லாம் ஒடுக்கிகளா இருக்கும்? NaBH4, AlH4 மற்றும் பலேடியம், பிளாட்டினம் போன்ற உலோகங்கள் நமக்கு ஒடுக்கிகளாக இருக்கு. அன்றாட வாழ்வில் ஆக்சிஜனேற்ற வினைகள் எங்கெங்கெல்லாம் நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நாம பார்க்கலாம். அதாவது இந்த ஆக்சிஜனேற்ற வினைகளானது உலோகங்கள் முதல் உயிருள்ள திசுக்கள் வரை எல்லாத்துலயுமே நடைபெற்றுட்டு இருக்கு. ஒரு கால்ல கொலுசு போடுறாங்க, அந்த கொலுசு கொஞ்ச நாள்ல என்ன ஆயிருது, கருப்பு கலர்ல மாறிடுது. அது ஏன் அந்த பளபளப்பை இழக்குது அப்படின்னா அங்க ஆக்சிஜனேற்ற வினை நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி ஒரு காய்கறிய வெட்டி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்துல மேல நிறம் மாறுதுன்னா அங்க அந்த காய்கறியில் இருந்த நொதியானது ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். திறந்த நிலையில நாம உணவுப் பொருளை வச்சிட்டோம்னா அது கெட்டு போச்சுன்னா அந்த இடத்துல அந்த உணவுப் பொருள் ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்படி எல்லா இடங்களிலும் ஆக்சிஜனேற்றமானது நடைபெற்றுட்டு இருக்கு. நம்ம உடம்புக்குள்ளேயும் ஆக்சிஜனேற்றம் நடக்குது. ஆக்சிஜனேற்ற எண் அப்படின்னா என்னன்னா, ஒரு வேதிவினையின் போது ஒரு தனிமத்தில் உள்ள அணுவானது இழக்கின்ற அல்லது ஏற்கின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையே அவ்வணுவின் ஆக்சிஜனேற்ற எண். ஒரு அணு எலக்ட்ரானை இழந்து நேர் ஆக்சிஜனேற்ற எண்ணை பெற்றுக்கொள்ளும். அதே சமயம் அதே அணு எலக்ட்ரானை ஏற்றுதுன்னா அது எதிர் ஆக்சிஜனேற்ற எண்ணை பெற்றுக்கொள்ளும். அப்போ எலக்ட்ரானை ஏற்கவோ அல்லது எலக்ட்ரானை இழக்கவோ அந்த அணு எதுவுமே செய்யல, அது மந்த வாயுவா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல அதனுடைய ஆக்சிஜனேற்ற எண் 0. ஒரு மூலக்கூறுன்னு எடுத்துக்கிட்டோம்னா மூலக்கூறுல அது எலக்ட்ரானை ஏற்கவோ அல்லது இழக்கவோ தேவையில்லை. அதனால அந்த மூலக்கூறில் உள்ள ஒவ்வொரு தனிமத்தினுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணையும் கூட்டினோம்னா நமக்கு கடைசியா கிடைக்கிறது 0 இருக்கும்.
அயனிகளை எடுத்துட்டோம்னா அயனிகளினுடைய மதிப்பு அயனிகளின் மேல் உள்ள நிகர மின் சுமைக்கு சமம். ஒரு உதாரணத்துக்கு H2SO4ல SO4 அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம்னா SO4ல அதனுடைய இணைதிறன் என்னவா இருக்கும் அப்படின்னா -2. H2வின் SO4னுடைய இணைதிறன் என்ன? -2. அப்போ இது தனித்தனியான இதனோட ஆக்சிஜனேற்ற எண்ணை சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்க்கு வந்து +6, ஓக்கு வந்து -2. அப்போ மொத்தமா 4 ஆக்சிஜன் இருக்கு. 4 4 - 2 -8. அப்புறம் எஸ்க்கு +6, அப்போ +6 -8 -2 மீதி இருக்கும். அதனால இங்க SO4 இணைதிறன் -2. அதனால அயனிகளின் மீதுள்ள நிகர மின்சுமைக்கு இந்த அயனிகளினுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணினுடைய கூடுதலின் மதிப்பு சமமாக இருக்கும். சேர்மங்களை பொறுத்தவரையிலையும் அதிக எலக்ட்ரான் கவர்தன்மை உள்ள அணு எதிர் ஆக்சிஜனேற்ற எண்ணை பெற்றிருக்கும். குறைந்த எலக்ட்ரான் கவர்தன்மை கொண்ட அணு நேர் ஆக்சிஜனேற்ற எண்ணை பெற்றிருக்கும்.